ஹலோ கைஸ், இன்னைக்கான சினிமா ரிலேட்டட் நியூஸ்ல பார்த்தீங்கன்னா, ஸோ நேற்று ஒரு மூணு படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருந்தது. அது மட்டும் இல்லாமல் Dhanushோட அடுத்த ஃபிஃப்டீத் Dhanushோட ஐம்பதாவது படத்தில் பார்த்தீங்கன்னா அவரே டைரக்ட் பண்ணுறாரு, நடிக்கிறாரு. ஸோ அதில் ஒரு குரூஷியலான ஒரு ஹீரோயின் இணைஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயிலாக பேசலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்கை போட்டுருங்க. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் விஷயமா பார்த்தீங்கன்னா Dhanush ஃபிஃப்டியோட படம் பார்த்தீங்கன்னா, ஸோ போன வீடியோஸ்லாம் நம்ம பேசியிருந்தோம். வில்லன் ரோலில் ஒரு ஒரு குரூஷியலான வில்லன் ரோலில் வந்து மியூசிக் டைரக்டர் தேவா வரப்போறாரு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ புதுசாக என்ன அப்டேட் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குரூஷியலான ஒரு ரோலில் வந்து ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் ரோலில் வந்து வரலட்சுமி சரத்குமார் வந்து ப்ளே பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம சென்னையில தான் அந்த ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு, தீவிரமா அந்த ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. இந்த ஸ்டோரி வந்து ஒரு கேங்ஸ்டரை பேஸ் பண்ண ஸ்டோரியா இருக்க போது ஒரு நல்ல ஸ்டோரியா பில்ட் பண்ணணுன்ற மாதிரி Dhanush வந்து ஒவ்வொரு ரோலையுமே பார்த்து செலக்ட் பண்ணிட்டு எப்படி எடுக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கிட்டு கண்டினியூஸா ஷூட்ஸ் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. ஸோ Dhanush டைரக்ட் பண்ணி அவர் நடிக்கிற படத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா அமையும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பார்ப்போம், நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இது மொதல் விஷயம். ஸோ ரெண்டாவதா பார்த்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர் வந்து முத்தையா முரளிதரனோட பயோகிராஃபி ட்ரெய்லரை வந்து செப்டம்பர் அஞ்சாம் தேதி வந்து ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு ரிலீஸ் பண்ண போறாரு மும்பையில. ஸோ இதுதான் கண்டி ஒரு ட்ரை அந்த படத்தோட ஒரு மெயின் அப்டேட்டு. ஸோ அந்த படத்தை வந்து ஏற்கனவே விஜய் சேதுபதி அந்த லுக்கு இந்த மாதிரி வச்சு அவங்க ஒரு ட்ரைலர் விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே பல இஷ்யூலாம் ஆகி ஸோ பல நாள் கழிச்சு இந்த படம் வந்து இப்போ கம்ப்ளீட் ஆகிட்டு அந்த ட்ரைலரோட வெளியே வரப்போகுது. ஸோ அந்த பல பிரச்சனைகள் தாண்டி அந்த விஜய் சேதுபதிலேருந்து இன்னொரு ஆக்டர் மாதிரி இப்படிலாம் வந்திருக்கு இந்த ஸ்டோரி. அந்த பயோகிராஃபி நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. மூணாவதா பார்த்தீங்கன்னா ஜவான் படத்தோட ப்ரீ ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்து முடிஞ்சது. ஸோ படம் எத்தனை மணி நேரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து one hour twenty one minutes, second half வந்து one hour twenty five minutes. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் மணி நேரமா அந்த படம் வரப்போகுது. செப்டம்பர் செவனுக்கு எத்தனை பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த படத்துக்காக அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணுங்க. நாலாவதா பார்த்தீங்கன்னா விஜய் ஆண்டனியோட ரத்தம் அப்படின்ற படத்தோட ஒரு போஸ்டர் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படம் வந்து செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் கிடைச்சிருக்கு. இப்பதான் நம்ம மெயின் டிஸ்கஷனுக்கே வரப்போறோங்க. ஸோ நேத்து வந்து ஒரு மூணு படத்தோட ட்ரெய்லர் வரப்போகுது அப்படின்றத நம்ம முன்னாடி வீடியோல பேசியிருந்தோம். அதுல பாத்தீங்கன்னா இறைவன் ட்ரைலர் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆச்சு. ஸோ இது வந்து ஒரு சீரியல் கில்லர் படமா, குறிப்பா வந்து அந்த பெண்களை வச்சு டார்ச்சர் பண்ணி கொல்றதுல அந்த சீரியல் கில்லர் படமா இருக்கு. ஸோ இது நிறைய இப்போ நிறைய சீரியல் கில்லர் படம்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ அதுல இந்த படம் எந்த அளவுக்கு பெஸ்டா இருக்கு அப்படின்றத பார்க்கணும். பட் திரும்பவும் ஜெயம் ரவிக்கு பேரா வந்து நயன்தாரா வச்சிருக்காங்க. ஸோ இதுல வந்து ஒரு ஆக்ரோஷமான ஒரு போலீஸ் ஆபீசரா ஜெய ஜெயம் ரவியை காமிச்சிருக்காரு. எப்படின்னா, ஸோ சட்டம் மேல நம்பிக்கை வைப்போம், சட்டம் வந்து தண்டனை கொடுப்போம் அப்படின்ற மாதிரி நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. பட் இது சட்டத்துக்காகலாம் நாங்கள் அவ்வளவு தூரம் வெயிட் பண்ண வேணாம். ஸோ அதுக்கு முன்னாடி என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்றேன் அப்படின்ற மாதிரி தான் இங்கே ஜெயம் ரவியோட கேரக்டரை டிசைன் பண்ணி சூப்பராக எடுத்துட்டு போயிருக்காங்க. ட்ரைலர் பார்க்கறதுக்கு ஓரளவுக்கு இம்ப்ரெசிவாக தாங்க இருக்கு. ரெண்டாவதா பார்த்தீங்கன்னா சந்திரமுகியோட ட்ரைலர் ரிலீஸ் ஆச்சு. ஸோ இந்த சந்திரமுகியோட ட்ரைலர் வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருந்ததுங்க, நிறைய எதிர்பார்ப்பு. ஏன்னா ட்ரை சந்திரமுகியோட ஒன்னு வந்து ரொம்பவே ஹிட்டா இருந்தது. டூவோட ட்ரைலர் எக்ஸ்பெக்டேஷன் ரொம்பவே ஹையா இருந்தது. படத்தோட எக்ஸ்பெக்டேஷன் ஹையா இருக்கு. பட் அதில் பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டி எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்க வடிவேலு மட்டும்தாங்க இதில் கண்டினியூட்டி ஆகுறாரு. அப்படியே அந்த ஸ்டோரி எடுத்துட்டு வராங்க. ஸோ அதில் சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இந்த வீட்டுக்கு எப்பயாவது ஒரு வாட்டி வரும்போது கூட திரும்பவும் அதே சத்தம், பனி பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி சத்தத்தையே எப்பயே கேட்குற மாதிரி இருக்கு அப்படின்ற டைலாக்லாம் இருக்கு. கம்ப்ளீட்டா இது வந்து சந்திரமுகி மற்றும் அந்த வேட்டையன் இவங்களுக்கு ரெண்டு பேருக்கு உள்ள அந்த ஸ்டோரி. ஸோ அவங்கள அந்த ஸ்டோரியில வந்து என்ன ஆச்சு ஏதாச்சு, சந்திரமுகி வேட்டையன் இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் பார்ட் ஒன்ல காமிச்சிருப்பாங்க. இதுல வந்து பார்ட் டூல வந்து கொஞ்சம் டீட்டெயிலா அப்ப என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி அந்த காலகட்டத்துக்கே போய் சொல்ற மாதிரி அந்த விஷயங்கள்லாம் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ட்ரைலர் பார்க்கும்போது அந்த இம்ப்ரெசிவா இருந்ததுன்னா நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி தாங்க எனக்கு தோணுச்சு. பட் அந்த ட்ரைலரோட லைக் இந்த ரெஸ்பான்ஸ்ல ஒரு பக்கம் நல்லா இருக்கு. பட் அந்த படத்தோட ரிசல்ட் என்ன அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அடுத்ததா மார்க் ஆண்டனின்ற ட்ரைலருங்க, வேற லெவலா இருந்தது ட்ரைலரு. அந்த ட்ரைலரை பார்க்கும்போது நமக்கு லூப் மூட்ல பார்த்துட்டே இருக்கிற மாதிரி தாங்க இருக்கு. அது ஒரு லூப் படம் மாதிரி தான் இருக்கு. ஸோ அது வந்து ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் தான். குறிப்பா வந்து அந்த காலகட்டத்தில் டிராவல் பண்ற மாதிரி டைம் டிராவலை பேஸ் பண்ண மாதிரி இருந்தது. ஸோ மாநாடு அந்த டைம் டிராவலில் ஒரு மிகப்பெரிய சக்சஸ் படம்னா மாநாடு அந்த டைம் டிராவலில் பேஸ் பண்ண பொறுத்தவரையும் தமிழ்நாடை பொறுத்தவரையும் தமிழ்நாடுல நிறைய ஸ்டேட்ஸ்லுமே இருக்கு. பட் இந்த படம் எந்த அளவுக்கு டிஃபரன்ஸா இருக்குன்னா ஒரு செவன்டிஸ் செவன்டி ஃபைவ்ல இருந்து ஒரு நைன்டிக்குள்ள நடக்கிற ஸ்டோரியை வந்து ஒரு போனை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த போன் மூலியமா பாஸ்ட்லயோ இல்ல ப்ரீவியஸ்லயோ போய் பேசுற மாதிரி தான் கான்செப்ட். அதுல வந்து எஸ் ஜே சூர்யாவுக்கு போடப்பட்ட கெட்டப்பா இருக்கட்டும், அந்த ஷூட் பண்ண லொகேஷனா இருக்கட்டும், இல்ல எயிட்டி செவன்டிஸ்லாம் அந்த டபுள் டக்கர் பஸ்வா இருக்கட்டும், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட நோட் பண்ணி அதுல பண்ணியிருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த எயிட்டிஸ் நைன்டிஸ்லாம் ஃபேவரட்டா இருந்தது. ஸோ அந்த பாப்புலரா இருந்தது சில்க் ஸ்மிதா. அவங்களோட ரோலை அவங்கள மாதிரி ஒரு கெட்டப் போட்டு அந்த ஃபேஸ் கூட அப்படியே ரியலா அவங்கள பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு இப்போ கரண்ட்ல வந்து அவங்கள வந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி காமிச்ச விதமா இருக்கட்டும், சின்ன சின்ன விஷயத்தையுமே நோட் பண்ணி பண்ண மாதிரி இருக்கு. ஸோ அதுல பாத்தீங்கன்னா டைலாக்லாம் பயங்கரமா இருக்குங்க. எஸ் ஜே சூர்யாவோட கெட்டப் ஒரு பக்கம்னா அவர் பேசுற டைலாக், சூர்யாவோட இது நம்ம விஷாலோட கெட்டப் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கெட்டப்ல வராரு. ஸோ அந்த கேட்டகரியில பாத்தீங்கன்னா நிறைய டியூவல் ரோல்ஸ் கான்செப்ட் இருக்கு. எஸ் ஜே சூர்யா வந்து ரெண்டு டியூவல் ரோல் இருக்கு. அதுக்கப்புறம் மார்க் ஆண்டனி அப்படின்ற மாதிரி விஷாலும் ரெண்டு டியூவல் ரோல் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய டியூவல் ரோல் பேஸ் பண்ணி வருது. ட்ரைலர் ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு கோடியை தாண்டி போயிருச்சு இப்போ வரைக்கும் ட்ரைலர். ஸோ அந்த அளவுக்கு இம்ப்ரெசிவா இருக்கு. படம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஏன்னா எக்ஸ்பெக்டேஷன் வந்து இந்த மூணு படத்துல என்னை பொறுத்தவரை நான் அரேஞ்ச் பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் வந்து நான் மார்க் ஆண்டனி தாங்க கொடுப்பேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இறைவன், மூணாவது பார்த்தீங்கன்னா சந்திரமுகி. எந் இதுதான் என்னோட ரேட்டிங். ஸோ இந்த மூணு ட்ரைலர்ல உங்களுக்கு எந்த ட்ரைலர் ரொம்ப பிடிச்சிருந்தது அதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க.